பஞ்சத்துல விவசாயிங்க கொத்து கொத்தா தற்கொலை பண்ணி இருக்கும்போது அவங்கெல்லாம் வயித்த வலி தாங்காம தான் செத்து போயிட்டாங்கன்னு அரசாங்கம் அதை மூடி மறைச்சா ஒரு ரைட்டருக்கு எவ்வளவு கோபம் வரும். பல வருஷத்துக்கு முன்னால எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அப்படிங்கிறவரு ஒரு விற்பனை பிரதிநிதியா வேலை பார்த்துட்டு இருந்தார். நார்த் இந்தியால உள்ள இந்த பஞ்சாலைகளுக்கெல்லாம் போய் அவங்களோட தயாரிப்புகளுக்கு ஆர்டர் எடுக்கிறது தான் அவரோட வேலை. அப்படி போற சமயத்துல மகாராஷ்டிராவில இருந்த பஞ்சத்தையும் அதை அரசாங்கம் கண்டுக்காத விதத்தையும் பார்த்து அவரால் பொறுக்க முடியாம ஒரு சிறுகதையை எழுதினார். நண்பர்களே, நான் உங்கள் தீபா பிரதீப். மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற சொல்லுக்கேற்ப நிறைய சமுதாய பணிகளை செஞ்சுட்டு வருது யான் அறக்கட்டளை. மங்காத புகழோடு குன்றாத இளமையோடு இருக்கிற தமிழ் மொழியினுடைய இலக்கிய செழுமைகளை இன்றைய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி மக்கள் மத்தியில எடுத்து செல்ற நோக்கத்தோடோ உங்களுடைய பேராதரவோடோ Yaan Tamil யூடியூப் சேனல் சிறப்பா செயல்பட்டு வருது. கண்பத் சக்காராம் நாத்ரே ஒரு விவசாயி. மூணு ஆண்டுக்கு மேலா மழையே பெய்யாம கடுமையா பஞ்சத்துக்கு ஆளான கிராமத்துல ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம போராடுறார். அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் ஊரை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியேவும் வர முடியாத, வாழவும் முடியாத நிறைய பேரு தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. எஞ்சிய வாழ்க்கைய சொந்த கிராமத்துல வாழ்ந்து கழிக்கணும்னு நினைச்ச நாத்ரேயோட ஆசை வந்து நிராசையா போச்சு. பிழைப்ப தேடி வெளியே போகிற நிலைமை. பாபுராவ் அப்படிங்கிற ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அவர் வேலை விஷயமா ஊரெல்லாம் அலைஞ்சு அடுத்த ஊருக்கு பர்பனிங்கிற ஊருக்கு போறதுக்காக அதிலாபாத் ரயில் நிலையத்துல வெயிட் பண்றாரு. சாப்பிட்றதுக்காக பார்சல் வாங்கின ஒரு நாலு சோள ரொட்டியும் சப்ஜியையும் ரயில்ல ஏறி உக்காந்ததுக்கு உடனே சூட்கேஸ் மேல வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறார். கால் ரொட்டி இலையிலையும் கால் ரொட்டி கையிலையும் இருக்கு. அத வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது திடீர்னு ஒரு கை வந்து அதை தடுக்குது. பாபுராவ் கிட்ட நாத்ரே அப்படிங்கிற அந்த வயசான விவசாயி இந்தியில அமீ காணார் அமீ காணார் அப்படின்னு சொல்றாரு. பாபுராவ் அப்படியே ஆடி போயிடுறாரு. அமீ காணார் அப்படின்னா யாம் உண்பேம் அப்படின்னு அர்த்தம். அதாவது நாம இத பகிர்ந்து உண்போம்னு அர்த்தம். சாப்பிட்டு பல நாளான நாத்ரே கிட்ட மிச்சம் இருந்த ரொட்டி துண்டுகளை பாபுராவ் கொடுக்கிறார். நாத்ரே எனக்கு பசிக்குது அப்படின்னு கேட்கல. அப்படி கேட்டா அதுக்கு பேரு பிச்சை. இந்த உலகுக்கே உணவளிக்கும் விவசாயி பட்டினியோட உச்சத்துல கூட தான் மானத்தை இழந்துடாம யாம் உண்பேம் அப்படின்னு கேட்கிறார். நெஞ்சத்தை பிழியும் இந்த சிறுகதைய வாசிச்சப்போ பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்ற திருக்குறள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. தனக்கு கிடைச்ச உணவை தனக்கும் தன்னை சார்ந்த உயிர்களுக்கும் பகிர்ந்து உண்டு வாழ்தல் அப்படிங்கிறது அறிஞர்களும் மேதைகளும் தத்துவ ஞானிகளும் நூலாசிரியர்கள் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றையும் விட மேலானது அப்படிங்கிறாரு வள்ளுவர். சரி, அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடுறத பத்தி விருந்தோம்பல்னு ஒரு அதிகாரத்துல பத்து பாட்டு எழுதியிருக்காரே, இந்த கருத்தை அங்க சொல்லாம ஏன் கொல்லாமை அதிகாரத்துல வச்சிருக்காரு தெரியுமா? உலகத்திலேயே கொடிய நோய் பசிதான். உலகத்திலேயே அதிகம் பேரு செத்து போனது பசியாலையும் பஞ்சத்தாலையும் தான். நோய்னா தடுப்பூசி போட்டு தடுத்துடலாம், இல்ல மருந்து மாத்திரை சாப்பிட்டு குணப்படுத்தலாம். ஆனா பசிப்பினிங்கிற நோய்க்கு உணவு மட்டும்தாங்க மருந்து. மத்த உயிர் பசியால வாடுற போது அதை கண்டுக்காம வாழ்றது கொலைக்கு சமம்னு தான் திருவள்ளுவர் சொல்றார். ஈகை அதிகாரத்துல வறியார்கொன்று ஈவதே ஈகைன்னு சொல்லுற திருக்குறளையும், நாடு அதிகாரத்துல வர்ற உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராதியல்வது நாடு, இந்த குறள்கள் எல்லாம் படிக்கும்போது வள்ளுவர் வந்து பசிப்பிணிக்கு எதிரான ஒரு போர் முழக்கத்தையே முன்னெடுக்கிறாருன்னு தோணுது. பசி, தீராத நோய், பக்கத்து நாடு மீது பகை ஒரு நாட்டுக்கு இருக்கவே கூடாது அப்படிங்கிறாரு. அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பு ஆள்வோருக்கும் இருக்கு, நாட்டுக்கும் இருக்கு, ஏன் நமக்கும் இருக்கு. நண்பர்களே, இது விடுமுறை காலம். நம்ம பிள்ளைங்கெல்லாம் பரபரப்பில்லாம புதிய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கிற நேரம். நம்ம Yaan Tamil வீடியோக்கள் வந்து அவங்களுக்கு வந்து சுவாரஸ்யத்தையும் அதே நேரம் நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய விஷயங்கள்லைய கத்துக்கிறதுக்கு பெருசா உதவும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் தீபா பிரதீப். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால்.